கெய்னிங் ரெசிபி செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சாதத்துக்கு போடுற அரிசி எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு 2லேருந்து 3 டைம் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. அரை மணி நேரம் போல் ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் ஊற வச்சாதான் குழந்தைங்களுக்கு சாதம் நல்லா குழைவாக வரும். இப்போது நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து இந்த மாதிரி ஒரு சாஸ்பேனில் சேர்த்துக்கலாம். இதை இந்த மாதிரி பாத்திரத்துலையும் செய்யலாம், குக்கர்லையும் செஞ்சிடலாம். குக்கரில் செஞ்சால் குயிக்காக செஞ்சிடலாம், பாத்திரத்தில் செஞ்சால் ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். இப்போது இந்த அரிசி கூட சேர்க்கிறதுக்காக நான் வந்து துருவன உருளைக்கிழங்கு, துருவன பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் மிளகு ஒரு 4-5 மிளகு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சீரகம், ஒரு பல் பூண்டு. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த அரிசி கூடவே சேர்த்து வேக வச்சுக்கலாம். நம்ம வந்து நைட் டைம்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கும் சேர்க்கிறோம் இல்லையா, நல்லா டைஜஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் சேர்க்கிறது. மிளகு வந்து நம்ம ஃபைனலாக குழந்தைக்கு மசிச்சு ஊட்டும் போது அதை நம்ம தனியாக எடுத்து போட்டுடலாம். அதோட எசன்ஸ் வந்து கண்டிப்பாக சாதத்தில் இறங்கிரும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு இப்போது டேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துட்டு இதை ஸ்டவ்வில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரிசி, அதுக்கப்புறம் பீட்ரூட், உருளைக்கிழங்கு இது எல்லாமே நல்லா வெந்துட்டுருக்கு. இதை வந்து ஒரு மத்து இல்லைனா மேஷர் வச்சு நல்லா மசிச்சிருங்க. இல்லைனா வந்து மிக்சியில் போட்டு கூட 1 hour pulse விட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், வெயிட்டும் போடும், ஈஸியாகவும் டைஜஸ்ட் ஆகும். இதை வந்து நம்ம லஞ்ச் ரெசிபியாகவும் கொடுக்கலாம், தாராளமாக டின்னராகவும் கொடுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் செய்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மூங் தால் பாசி பருப்பு வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். கால் மணி நேரம் போல் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கேரட் வந்து நல்லா பொடிசாக நறுக்குனா கேரட் மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் இது கூட நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கும் கொஞ்சமாக பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்ய போகிறீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. டின்னருக்குன்னா உருளைக்கிழங்கு வேண்டாம். இது கூடவே தக்காளி வந்து பெரிய சைஸ் தக்காளினா ஒரு அரை தக்காளி சேர்த்துக்கிட்டா போதும். தக்காளி சேர்த்தா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே சால்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த ஃபுட்டுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக பெப்பர் தூள், காரம் எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு 6 விசிலுக்கு பின்னாடி இந்த பருப்பு காய் எல்லாமே நல்லா குழைவாக வெந்துட்டுருக்கு. இதை வந்து ஒரு மேஷர் வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா சூடான உடனே இதில் வந்து ஒரு 4-5 சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இந்த சீரகம் வந்து நல்லா பொரியட்டும். இந்த சீரகம் வந்து நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வந்து நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த கேரட்டு, அதுக்கப்புறம் அந்த பருப்பு மசியல், அதை வந்து இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவா எடுத்து வச்சிருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு வறுத்த ரவையாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரவா வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ இது வந்து ஒரு 5 மினிட்ஸில் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெய்னி சீசன்லையெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் இல்லாமல் குழந்தைங்களுக்கு அழகாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டின்னராகவோ செஞ்சு மிதமான சூட்டில் ஊட்டி விட்டோம் அப்படின்னா குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளஸ் இதில் வெஜிடபிள்ஸ், நெய், பருப்பு எல்லாமே சேர்த்துருக்கிறதால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
அதில் அந்த மேலே இருக்கிற தோலையெல்லாம் உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ உரிச்சு எடுத்த உருளைக்கிழங்க ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆன உடனே இதில் ஒரு 4 சீரகம் மட்டும் தாளிப்புக்காக சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இன்றைக்கி பூண்டு வந்து நல்லா பொடிசாக ஒரே ஒரு பூண்டை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே சாம்பார் வெங்காயமும் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையுமே வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வதங்கின உடனே இன்றைக்கி வந்து நம்ம உருளைக்கிழங்கு மசிச்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதெல்லாம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் எல்லாம் வந்து நைட்டு நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அது நல்லா டைஜஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. ஜீரகத்தூள் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக இது கூடவே சால்ட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது லைட்டாக நல்லா கொதி பிடிச்சி வரும்போது நம்ம ஓட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் கொஞ்சமாக சால்ட் மட்டும் சேர்த்துட்டு கலந்து விட்டுறேன். இது நல்லா கொதி பிடிச்சி வந்துருச்சு. இது கூட நான் ஓட்ஸ் சேர்த்துக்கிறேன். ஓட்ஸ் வந்து நைட் டைம் குழந்தைங்களுக்கு நல்லாவே டைஜஸ்ட் ஆகும், ரொம்ப ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஓட்ஸ் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெள்ளை அவல் ஊற வச்சு சேர்த்துக்கலாம், அதுவுமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பிளேட்டை வச்சு 3 to 4 minutes வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா அது நல்லா சாஃப்ட்டாக வெந்து வந்துடும். இப்போ வந்து ஒரு 4 மினிட்ஸ் வெந்துருச்சு. நம்ம அடிக்கடி வந்து கலந்து விட்டுருங்க அடி பிடிச்சிற போது. இப்போ பாருங்கள், ஓட்ஸும் உருளைக்கிழங்கும் நல்லா சாஃப்ட்டாக எந்த அளவுக்கு வெந்துட்டு இருக்குன்னு. உருளைக்கிழங்கு வந்து நார்மலாகவே குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் போடும். நைட் டைம் வந்து இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்து கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா டைஜஸ்ட்டும் ஆகும். இப்போ இதை நம்ம மசிக்கவே தேவையில்லை, ஏன்னா எல்லாமே நல்லா குழைவாக வெந்துட்டுருக்கு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிக்க வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.